Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தூக்கமின்மை, இரவில் அடிக்கடி முழிப்பு ஏற்படுகின்றது. இரண்டு மணி நேரம் தூங்குறோம், அப்புறம் டக்குன்னு முழிப்பு வந்துடுது. இது ரொம்ப வயதானவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை அதிகரித்து கொண்டே இருக்கும். இரவில் சிறுநீரகம் அடிக்கடி கழிக்கக்கூடிய நிலை நிலை ஏற்படுகின்றது. அதனாலேயும் தூக்கம் அஃபெக்ட் ஆகுது. அப்போ நமக்கு நல்ல ஆழ்ந்த நித்திரை இருந்தால் தான் மறுநாள் காலையில் இந்த தேகம் நன்றாக உழைப்பதற்கு உற்சாகமாக இருக்கும். அப்போ இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக அமைகின்றது. மனப்பதட்டம், டென்ஷன், மன அழுத்தம், மனதில் குழப்பங்கள், இந்த மாதிரி இருக்கும் பொழுது, வருத்தம், கவலை இருக்கும் பொழுதும் நமக்கு ஆழ்ந்த நித்திரை இருக்காது. அப்போ இந்த குழப்பங்கள், கவலைகள், டென்ஷன் எல்லாம் வெளியேறுவதற்குரிய யோக பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். நம்ம உடம்புல நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கலை அப்படின்னாலும் நமக்கு ஆழ்ந்த நித்திரை இருக்காது. அப்போ நரம்பு மண்டலங்களை நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளையும் எடுத்துக்கிடணும். இதை கரெக்டாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நேரம் உள்ளவர்கள், வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நாளாக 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 உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த நித்திரை நோக்கி செல்லலாம். அந்த ப்ரெசன்ட் லிவிங்னு சொல்கிற பாருங்க, நிகழ்காலத்தில் வாழ்கின்ற வாழ்க்கை முறையே சாலச் சிறந்தது. அது நாம் இந்த முத்திரைகள் செய்யும் பொழுது தான் நமக்கு அந்த நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பிராண முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடங்கள் வரை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மர முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். மூச்சு உள்ளே இழுத்துட்டு பத்து கவுண்ட்ஸ் இழுக்கிறோம் அப்படின்னா அந்த மூச்சு வெளியே விடுறது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வெளியே விடணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளே இழுத்து வலதுலேயே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சு வெளியே விடுங்க மெதுவாக. மீண்டும் லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ரொட்டேஷனாக பண்ணுறாங்க. Start with left round the clock. லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள். அடுத்த நாசில் மூச்சு வெளியே விடுங்க. அதிலே மூச்சை உள்ள இழுத்துருங்க. அனதரில் மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிதானமாக ஒரு சர்க்கிள் பண்ணிக்கணும். பயிற்சி பண்ணும்போது சஃபகேஷனாக வந்துச்சுன்னா ஒரு டென் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனி டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களது மனதை தலைவலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலது கை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ஒரு இரண்டு நிமிடம் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்திட்டே கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்திட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் த்ரீ டைம்ஸ்.
இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மணி மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. ஆழ்ந்த நிதிரை இந்த முதிரையின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். அந்த உணர்வோடு அப்படி இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முகுள முத்திரையின் மூலமாக பஞ்சபூதமும் சமமாக இயங்குகின்றது. ஆழ்ந்த நித்திரை நிச்சயமாக கிடைக்கும். அந்த உணர்வோடு இந்த முத்திரையை பயிற்சி பண்ணுங்க. நமக்குள் இருக்கக்கூடிய மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன் நீக்கப்படுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் எளிமையான பயிற்சிகள். நல்ல தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நமக்கு மன அழுத்தம் நீங்கும், டிப்ரெஷன் நீங்கும், டென்ஷன் நீங்கும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் பயிற்சி பண்ணும் பொழுது இரவு படுத்த உடனே நமக்கு நல்லா ஆழ்ந்து நித்திரை வரக்கூடிய நிலை கிடைக்கும். நம்பிக்கை மட்டும் உங்கள் மீது வச்சுக்கோங்க. அதே மாதிரி இரவு ஒன்பதரை மணிக்கு தூக்கம் வந்தாலும் வரட்டாலும் அமைதியாக நீங்கள் கண்களை மூடி அந்த மூச்சில் மட்டும் அப்படியே கவனம் செலுத்துங்க. ஆறு மணிலேருந்து ஆறரை கூட இன்றைக்கு பண்ண மாலை இன்றைக்கு பண்ண அந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இரவு படுப்பதற்கு முன்பாக பிரம்மர முத்திரை மட்டும் ரெண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு படுத்துக்கோங்க. நிச்சயமாக நல்ல நித்திரை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.